என் இதயவானில் சிறகடிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. நாகநாதன் இவர் வந்து கீழக்கரை சிங்காரத்தோப்பு என்ற கிராமத்துலேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல, அண்ணே எங்கள் ஊருக்கெல்லாம் வருவீங்களான்னு சொல்லி, வந்து பணமெல்லாம் வாங்குவீங்களா, வீடியோ போட்ட படம்லாம் வாங்குவீங்களா அப்படின்ட்டு. அவர்கிட்ட திருப்பி பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அவருடைய அன்பிற்காக நான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த ஊருக்கு போனேன். நான் ஒரு கீழக்கரையாக வேலையாக போயிருந்தேன். அப்போ அந்த சிங்காரத்தோப்பு என்ற கிராமத்துக்கு போகிறதுக்காக போனேன். பாதை எங்கும் அருமையான காட்சி. இரண்டு பக்கம், ஒரு பக்கம் பனைமரம், புளிய மரம், இன்னொரு பக்கம் வந்து தென்னை மரத்தோப்பு. ரொம்ப மிகப்பெரிய தோப்பு தென்னை மரத்தோப்பு. ஆனால் தண்ணீர் பற்றாக்குறையினால மரங்கள் வந்து ஒரு சரியான வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது. சின்ன கிராமமாக இருந்தாலும் ஒரு 30-40 வீடு தான் இருக்கும். ரொம்ப அருமையான கிராமமாக இருந்தது. அவருடைய அன்பிற்காக அந்த கிராமத்துக்கு போனேன். போறையில் அவர் இங்கே அவர் இல்லை, வெளியே வேலைக்கு போயிட்டார், ராமநாதபுரத்து வேலைக்கு போயிட்டார் சொன்னாங்க. அவர் மனைவி இருந்தாங்க. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் வீட்டுக்கு போங்க, வீட்டில் மனைவி இருப்பாங்க, வந்து வீடியோ போட்டு போங்கன்னு சொன்னாப்புல. அவர் வீடியோ, அவருடைய அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அவருடைய ஃபோட்டோ வச்சு ரொம்ப சிறப்பாக வச்சுருந்தாப்புல. அவர் அந்த காட்சியை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். அவர் ரொம்ப தாய் தந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பார் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, ஆடு உங்களுதா?
இல்லை, எங்க ஊர்ல
இது என்ன இடங்க அது? இது இடம் என்ன?
இது வந்து நம்ம இடம் தான் எல்லாமே.
இந்த போட்டோ யாருண்ணே? யாருக்கா?
இது வந்து எங்க மாமியாரும் மாமன் ரெண்டு பேரும் இருந்தாங்க.
ரெண்டு பேருமே இறந்துட்டாங்களா? எத்தனை வருஷம் ஆச்சு?
அது நாங்கள் சின்ன பிள்ளை இறந்துட்டாங்க.
சின்ன பிள்ளையா இறந்துட்டாங்களா? அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்களா?
ஒரு கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் இருந்தாங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இறந்தாங்கப்ல.
ம்.
அவர் வச்சிருந்த கை தட்டியாது அவனை ஞாபகம் வச்சிருக்கீங்க ஒன்றும்?
ஆமாம் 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 ஆமாம். அது நான் அது வச்சிருந்த மாலை அது எல்லாமே வச்சிருக்கோம்ல.
அவர் போட்டிருந்த மாலையாது?
ஆமாம், அவர் போட்டிருந்ததுதான். அதை நாங்கள் தொலைக்காம அதை எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி சரி. எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
ரெண்டு பொம்பளை பிள்ளை தான்.
போன் படிக்கிறாங்களா எல்லாமே?
இல்லை, படிக்கிற கல்யாணம் கொடுத்தாச்சு.
பெரிய பிள்ளைங்களா?
ம்.
சரி சரி சரிக்கா, ரொம்ப நன்றி. நான் ஒரு